கோவையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான ராதா பாலாமணி டிராபி கோ கோ போட்டியில் எழுபதற்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை வித்யா மந்திர் மெட்ரிக் பள்ளி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட கோகோ அசோசியேஷன் ஆண்கள் மற்றும் பெண்கள் ஆகியோர் இணைந்து மாவட்ட அளவிலான ராதா பாலாமணி டிராபி கோகோ சாம்பியன்ஷிப் போட்டி தொப்பம்பட்டி பிரிவில் உள்ள வித்யா மந்திர் மெட்ரிக் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. சப் ஜூனியர் மற்றும் ஜூனியர் என இரு பிரிவுகளாக நடைபெற்ற இதில் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் தனி அணிகளாக விளையாடினர். போட்டிகளில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த எழுபதற்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக போட்டிகளை பள்ளியின் தாளாளர் பிரதேவ் ஆதிவேல், கோயம்புத்தூர் மாவட்ட கோகோ ஆண்கள் மற்றும் பெண்கள் அசோசியேஷன் செயலாளர் சிவகுமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். நாக் அவுட் போட்டிகளாக நடைபெற்ற போட்டிகளில் பனிரெண்டு வயதிற்கு உட்பட்ட மாணவர் பிரிவில் எம்டிஎன் பள்ளி முதலிடத்தையும் கோவை வித்யா மந்திர் இரண்டாம் இடத்தையும் பிடித்தன. மாணவியர் பிரிவில் எம்டிஎன் முதலிடத்தை பிடித்தது. பதினான்கு வயதிற்கு உட்பட்ட மாணவர் பிரிவில் எம்டிஎன் முதலிடத்தையும் மாணவியர் பிரிவில் டிஎன்ஜிஆர் பள்ளி முதலிடமும் பிடித்தது. தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
அன்பார்ந்த பத்திரிகையாளர் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் அவினாஷ் ரோட்டில் இருக்கிற நம்ம ஸ்கூலில் under twelve and under fourteen கேட்டகிரிக்காக கொக்கோ விளையாட்டு மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட கோவை மாவட்டத்தில் அறுபத்தி நாலு டீம் இந்த டோர்னமெண்ட்டுக்கு பங்கேற்றிருக்காங்க. அதாவது the right age for starting any sport எயிட்டுன்னு சொல்லுவாங்க. எட்டு வயசுலேருந்து ஒரு குழந்தை ஸ்போர்ட்ஸில் அஜிலிட்டியாக ஃபிட்னஸாக இருந்தால் தான் அவன் மிகப்பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக ஒரு ஊண்டுகோலாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அதை ஊக்குவிக்க வகையாக நம்ம கோவை வித்யா மந்திர் ஸ்கூலில் under twelve and under fourteen category kho kho விளையாட்டு நடத்துகிறோம். கொக்கோ விளையாட்டு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், மிக அருமையான விளையாட்டு. ஏன்னா மோஸ்ட் அஜிலிட்டி அண்ட் ஃபிட்னஸ்ங்கிறது கொக்கோலேருந்து வருது. ஒரு சேஸ் பண்ணுறான், சேஸ் பண்ணுறது இப்படி கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி நைன்டி டிகிரியில் சேஸ் பண்ணுறான். ஸோ கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸ் அது இம்ப்ரூவ் ஆகுது. அதே மாதிரி ஒரு டிஃபென்ஸ் ஓடுறான்னா அவனுக்கு கொக்கோ விளையாடுறது மட்டும் இல்லாமல் அவன் உன் ப்ராப்ளம்ஸ், லைஃப் வர ப்ராப்ளம்ஸை சேலஞ்சு வந்து எவைட் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த கேம். இப்போது நம்ம பார்த்துருக்கோம், ஒலிம்பிக்ஸில் நம்ம இந்தியா வந்து ஆறு மெடல் வாங்கி கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபதாவது பொசிஷனில் நம்ம இந்தியா இருக்குது. என்னதான் கவர்மெண்ட் என்கரேஜ் பண்ணாலும் கூட அன்லெஸ் அண்ட் அதர்வைஸ் ஸ்போர்ட்ஸு ஸ்கூலில் இருந்தால் தான் மட்டும்தான் இந்தியா வந்து ஒலிம்பிக் ஜெயிக்க முடியும். நம்ம ஒலிம்பிக்ஸில் ஜெயிச்சு ஸ்டேட்டஸ் வைக்கிறது முக்கியமான விஷயம் கிடையாது. ஸ்போர்ட்ஸை at the age of ten டுவெல்ல இருந்து நம்ம ஊக்குவிச்சா மட்டும்தான், என்கரேஜ் பண்ணால் மட்டும்தான் அவங்க மிகப்பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இந்திய நம்ம நாட்டு இந்தியாவுக்கு பல மெடல் மெடல்களை மெடல்களை வாங்கி கொடுக்குற ஒரு நபராக ஒரு வீரராக அமைவான். ஸோ அப்துல் கலாம் சொன்ன மாதிரி you got be aspirational.
ஆஸ்பிரேஷனல் ஃபெலோவாக இருக்கணும், நம்ம ஒரு ஹியூமன் பீயிங்காக இருக்கணும்னு சொல்லுவார் அடிக்கடி. ஆம்பிஷனாக இருக்க நிறைய வச்சுக்கணும், ஏம் இருக்கணும்னு சொல்லுவார். ஸோ அதை அதை பொறுத்து இப்போ அந்த பத்து இங்கே இங்கே வந்திருக்கிற குழந்தைகள் முக்கியமான வயசு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதிமூணு தான். இந்த வயசு குழந்தைகளுக்கு இப்போ வந்து அந்த ஆஸ்பிரேஷன்ஸ் உண்டாச்சுன்னா one day they will represent the country for sure. இப்போ currently the government of sports ministry India கிட்டத்தட்ட ஆயிரம் பேர்த்துக்கு அஞ்சு லட்சம் ரூபா வருஷத்துக்கு உதவித்தொகையாக வழங்கியிருக்காங்க கேலோ கேம்ஸ்க்கு. அது அண்டர் செவன்டீனுக்கும் அண்டர் டுவெண்ட்டி ஒனுக்கும் பொருந்திருக்குது. ஸோ நம்ம கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறோம், ஆனரபிள் மினிஸ்டர் ஸ்ரீ மன்சுக் மாண்டியா ஜிட்ட என்ன வைக்கிறோம்னா, ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாட்ட இதையே அண்டர் ஃபோர்டீனுக்கு கொண்டு வாங்க, ஜூனியர் அண்ட் சப் ஜூனியருக்கும் இந்த என்கரேஜ்மெண்ட் கொண்டு வாங்க, அந்த ஆயிரம் பிளேயரை ரெண்டாயிரம் பிளேயரை ஆக்குங்க. That's how the sports will grow in the country. Because ஃபாரின்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரௌட் ஃபுட்பாலர், பேஸ்கெட் பாலர், வாலிபால் தைரியமாக சொல்லுவான். ஆனால் நம்ம கண்ட்ரியில் அப்படி சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, பேரண்ட்ஸ் ஜென்ரலி என்ன படித்து ஃபஸ்ட்டு மார்க் வாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குது. அந்த மைண்ட் செட் உடஞ்சி ஸ்போர்ட்ஸும் ஒரு கரியராக எடுத்து ஸ்போர்ட்ஸ்லேயும் அவன் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இப்போ எக்ஸாம்பிள் நம்ம நீரஜ் சோப்ரா வரட்டும், ஹாக்கி பிளேயர்ஸ் அத்தனை பேர் ஹர்மன் பிரீத் ஆகட்டும், அத்தனை பிளேயர்ஸ் மெடல் வாங்கி கொடுத்த சில்வர் மெடலிஸ்ட், கோல்டு மெடலிஸ்ட் எல்லாம் இருக்கட்டும். ஸோ இதுதான் ரிக்வஸ்ட். ஸோ ரொம்ப அருமையாக நடந்திருக்குது. இந்த இதுக்கு இதுக்கு முக்கியமாக சப்போர்ட் பண்ணது நம்ம Sivakumar sir, secretary of Kho Kho Coimbatore district, and Shanmuga Priyan sir, another great inspiration for all of us. அதை தாண்டி திரு நெல்சன் அவர்கள், the president of Kho Kho association Tamil Nadu, secretary of Tamil Nadu, they been giving immense support for the last one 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 மந்த்தாக ரொம்ப இந்த டோர்னமெண்ட்டுக்காக ரொம்ப சப்போர்ட் கொடுத்தாங்க. அதுவும் இந்த டோர்னமெண்ட் வந்து ரொம்ப ஒரு எமோஷனலாக இருக்கணும் காட்டி ராதா பாலாமணிங்கிறது எங்கள் அம்மா, அவங்க பேர்ல இந்த டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்கிறோம், ராதா பாலாமணி ட்ரோஃபிங்க இந்த ஃபர்ஸ்ட் இயர். இதை இந்த டோர்னமெண்ட்டை வருஷ வருஷம் கண்டிப்பாக நடக்கணும், நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பாக ஒரு நோக்கம் இருக்குது. ஏன்னா நம்ம பள்ளி ஆரம்பிக்கும் போதே நம்ம நோக்கம் ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பள்ளி ஆரம்பிக்க முன்னாடியே என்ன யோசனைனா, நம்ம ஏன் ஸ்போர்ட்ஸை நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது? அதான் நம்ம வந்து மே eighty percent of our school area ஸ்போர்ட்ஸுக்கு நம்ம டெடிகேட் பண்ணியிருக்கோம். ஏன் ஸ்போர்ட்ஸ் நம்ம குழந்தைய என்கரேஜ் பண்ணக்கூடாது? Why can't a fellow studying in our school represent India அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் ஆரம்பிச்சிருக்குது. So hopefully the grace of God, the grace of nature will be able to become will be able to make the students represent for the country. Thank you, thank you for all the media person to come here. ரொம்ப நன்றி. And also for all the supporting staff of different school, irrespective of the அவங்களுக்கு முக்கியமான டைம்லையும் கூட, மோஸ்ட் வேல்யூபிள் டைம்லையும் கூட அவங்க டைம் எடுத்து அறுபத்தி நாலு டீம் இந்த கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப thank you, thank you, thank you so much.